துலாம் வளர்ச்சி, வெற்றி, சந்தோஷம். வேலை மற்றும் தொழில் முன்னேற்றம். வேலை செய்பவர்களுக்கு உயர்வும் பதவி முன்னேற்றமும் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. வணிகத்துறையில் உள்ளவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் மற்றும் லாபகரமான செய்கைகள் கிடைக்கலாம். தொழில் தொடர்பான புதிய வாய்ப்புகள் திறக்கப்படும். உங்கள் உழைப்புக்கு மரியாதையும் பாராட்டுகளும் கிடைக்கும். பணவரவு மற்றும் பொருளாதார நிலை. புதிய முதலீடுகளில் லாபம் கிடைக்கும். வங்கி சேமிப்புகள் அதிகரிக்கும். வீடு வாங்க அல்லது புதிய முதலீடுகள் செய்ய நல்ல வாய்ப்பு. பழைய கடன்கள் வசதியாக தீரும். எதிர்பாராத பணவரவு கிடைக்கும். குடும்ப உறவுகள் மகிழ்ச்சி. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். திருமண யோகம், குழந்தை பாக்கியம் போன்ற நல்ல செய்திகள் வரும். சமூகத்தில் உங்கள் மதிப்பு உயரும். புதிய நட்புகள் ஏற்படும். பரிகாரம்: புதன் பகவானை வழிபட்டு வெள்ளை பூஜையுடன் அர்ச்சனை செய்யவும். மிதுனம் வெற்றி, புதிய வாய்ப்புகள், பணவரவு. வேலை மற்றும் தொழில் முன்னேற்றம். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறலாம். அதிகாரிகள் உங்கள் வேலைகளை பாராட்டுவர். புது பொறுப்புகள் கிடைக்கும். வியாபாரம் செய்பவர்களுக்கு அதிர்ஷ்டமான ஒப்பந்தங்கள் கிடைக்கலாம். பணவரவு மற்றும் முதலீடுகள். வெற்றிகரமான முதலீடுகள் ஏற்படும். அதிக லாபம் கிடைக்கும். நீண்ட நாள் பணப்பிரச்சனைகள் தீரும். எதிர்பாராத வருமானம் கிடைக்கும். சொந்த வாழ்வில் மகிழ்ச்சி. குடும்ப உறவுகளில் நல்ல புரிதல் மற்றும் சந்தோஷம் இருக்கும். திருமணமானவர்கள் துணையுடன் நல்ல பயண அனுபவம் பெறலாம். பரிகாரம்: விநாயகரை வழிபட்டு கடலை பருப்புடன் அன்னதானம் செய்யவும். துலாம் தொழில் வளர்ச்சி, பணவரவு அதிகரிப்பு, குடும்ப மகிழ்ச்சி. மிதுனம் வேலை வணிக முன்னேற்றம், புதிய வாய்ப்புகள், புண்ணிய பயணங்கள். இவர்கள் பிப்ரவரி பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று மிகுந்த நன்மைகளை பெறும் ராசிகள்.